நீங்கள் கேட்கவிருப்பது Thookam Varavillai. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். மாடசாமிக்கு தூக்கம் வரவில்லை. குப்புறப்படுத்து பார்த்தான். நிமிர்ந்து சரிந்து ஒரு கழித்து எல்லாம் படுத்து பார்த்தான். தூக்கம் வராமல் மிகவும் கஷ்டப்பட்டான். சுவரோடு சாய்ந்து முழங்காலில் முகத்தை கவிழ்த்து கொண்டு இருந்து பார்த்தான். கொசு சங்கீதமும் சாக்கடை நாற்றமும் ஓலை சுவருக்கப்பால் கொட்டிலின் சாணி சுகந்தமும் மண்டைக்குள் கனத்தன. நெஞ்சு சுத்தம் இல்லாவிட்டால் தூக்கம் எப்படி வரும்? மாடசாமி பேசாமல் எழுந்திருந்து திண்ணை இருட்டில் வந்து இருந்தான். 10 மணிக்கே வந்து படுத்தது. எதிரே கொட்டிலில் மாடுகளை தண்ணி காட்டி வைக்கோல் கலைத்து போடும் போட்டுவிட்டு சின்னான் விடை கேட்டு போயும் எவ்வளவோ நேரமாகியிருந்தது. மாடசாமி படுத்து தூங்கு, மனசை போட்டு கொமஞ்சுக்கிடாத. என்ன இருந்தாலும் பெத்தவ செத்து போனா மனசு கேட்காதுதான். அதுக்கு இப்ப என்ன செய்ய முடியும்? எல்லாம் விடிஞ்சாதான் தெரியும் வெளிச்சம். படுத்து தூங்கு என்ற அவன் சாதாரணமாக சொல்லிவிட்டு போய்விட்டான். இருட்டுதான் நிறைந்திருந்தது. தூரத்து ரோட்டின் ஆரவாரம் எட்டாத இடம். தென்னை மரங்கள், கிளிமரம் நடுவே மாட்டுக்கொட்டில் ஓலைச்சுவர் தடுப்பிற்கு தள்ளினார் போல சின்ன ஓலை வீடு. வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள் இருந்தன. சவுக்கு தோப்பிலிருந்து ஒட்டுப்பூச்சி சில்லிட்டுக் கொண்டிருந்தது. கொட்டிலில் மாடுகள் கால் மாறிக்கொள்ளும் அரவமும் கழிவுகள் நடத்தும் சலசலப்பும் எப்பொழுதாவது கேட்டது. மாடசாமி எழுந்து உட்கார்ந்தவனுக்கு வயிற்றை பசிப்பது போல் இருந்தது. நடந்து முக்கிற்கு போனால் தியேட்டர் முனை கடை இன்னும் திறந்துதான் இருக்கும். பன்னும் வெறும் சாயாவும் சாப்பிடலாம். ஆனால் பசி இருந்ததே தவிர எதுவும் தின்ன வேண்டும் போல் தோன்றவில்லை. ஓலைச்சுவர் மூங்கில் தூணில் இருட்டோடு அப்படியே சாய்ந்து இருக்கத்தான்
Sample complete. Ready to continue?